Srikrishna story. கிருஷ்ணர் கோகுலத்தில் மிகவும் நன்றாக வளர்ந்து வந்தான். அங்குள்ள குழந்தைகளுடன் விளையாடும் போது மிகவும் குறும்புத்தனம் காட்டிக்கொண்டிருந்தான். ஒரு நாள் பக்கத்து வீட்டு பெண்மணி, யசோதா, உன் கிருஷ்ணன் என் வீட்டு வெண்ணெயை திருடிவிட்டான் என்று புகார் கூறினாள். அப்போது கிருஷ்ணன், அம்மா, நான் மிகவும் சிறிய குழந்தை, நான் பரன் மேலிருக்கும் வெண்ணெயை எப்படி திருட முடியும் என்று கேட்டான். தோழர்களின் தோளில் ஏறி வெண்ணெயை திருடுவது அவனுக்கு ஒரு பொழுதுபோக்கு. யசோதா கோபம் கொண்டு கிருஷ்ணனை கட்டி போட தீர்மானித்தாள். ஒரு கயிறு எடுத்து அருகிலுள்ள உரலில் கட்டினாள். மறுநுனியை கிருஷ்ணனின் இடுப்பில் கட்ட முயன்றாள். பலமுறை முயன்றும் கட்ட முடியாமல் திணறினாள். முடிவில் கிருஷ்ணன் மனதில் கட்டுப்பட நினைத்தான். அதன் பிறகுதான் யசோதாவால் கட்ட முடிந்தது. பின்பு யசோதா நிம்மதியாக தன் வேலைகளை செய்ய போய்விட்டாள். கிருஷ்ணன் உரலோடு இழுத்து கொண்டு நகரத் தொடங்கினான். சிறிது தொலைவு சென்ற பிறகு இரண்டு பெரிய மரங்கள் அருகருகே சிறிய இடைவெளியில் நிற்பதை கண்டான். அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. இந்த இடைவெளியில் நான் சென்றால் உரலால் வர முடியாது, கயறும் அறுந்துவிடும் என்று நினைத்தான். இரண்டு மரங்களுக்கு நடுவே புகுந்து உரலை இழுக்கத் தொடங்கினான். கயறு அறுந்து போகவில்லை. ஆனால் மரங்கள் இரண்டும் வேரோடு சாய்ந்தது. அப்போது அதிலிருந்து இரண்டு தேவர்கள் தோன்றினார்கள். கிருஷ்ணா, நாங்கள் குபேரனின் புத்திரர்கள். நாங்கள் செய்த சிறு தவறுக்கு நாரதர் சாபம் கொடுத்தார். நாங்கள் மரமாக நின்றோம். உன் காலடிப்பட்டதும் எங்கள் சாபம் மறைந்தது என்று கூறி கிருஷ்ணனை வணங்கி சென்றார்கள். மரம் விழுந்த பெரும் சத்தத்தை கேட்டு ஓடி வந்த யசோதை கிருஷ்ணன் மரக்கிளையில் விளையாடுவதைக் கண்டு திகைத்தாள். பல்லாண்டு காலமாக உள்ள இந்த மரங்கள் எப்படி விழுந்தது என்று யோசித்து கொண்டிருந்தாள். கிருஷ்ணனின் லீலைகள் அவளுக்கு புரியவே இல்லை. நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.